வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. வணக்கம். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் தொடர்ந்து புத்தாண்டு ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ராசி விருச்சிக ராசி. இந்த ஆண்டு விருச்சிக ராசி அன்பர்களே, நீங்கள் எல்லா நலமும் வளமும் பெற்று ஆரோக்கியம், அமைதி, நிம்மதி, சந்தோஷம், செல்வம், செல்வாக்கு பெற்று வாழ இறைவனை பிரார்த்திக்கிறேன். இந்த வருடத்திற்கான பொதுவான பலன்களை முதலில் பார்க்கலாம். மார்கழி பதினாறாம் நாள் புதன்கிழமை, பூராடம் நட்சத்திரம், சித்த யோகம், கன்னிகா லக்கணம், இரவு பன்னிரெண்டு மணிக்கு புத்தாண்டு பிறக்கிறது. இந்த வருடத்தில் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். ஊடகத்துறை, எழுத்துத்துறை, ஆசிரியர், கணிதம், ரசாயனம், ஆன்மீகம், ஜோதிடம், வழக்கறிஞர், புத்தகத்துறை, மருத்துவத்துறை ஆகியவற்றில் முன்னேற்றம் காணப்படும். மருத்துவத்துறையில் புதிய கண்டுபிடிப்புகளும் புதிய நோய்களும் ஏற்பட வாய்ப்புள்ளது. கலைத்துறையினர் முன்னேற்றம் காண்பார்கள். உணவு உற்பத்தி உயரும். விவசாயிகள் லாபம் அடைவர். மக்களுடைய பொருளாதாரம் உயரும். மழைப்பொழிவு நன்றாக இருக்கும். வெப்பம் அதிகரிக்கும். விசாகம் நான்காம் பாதம், அனுசம் நான்கு பாதங்கள், கேட்டை நான்கு பாதங்களையும் நட்சத்திரங்களாக கொண்ட விருச்சிக ராசி அன்பர்களே, வருடத்தின் முதல் நாளில் கோள்களின் நிலை: இரண்டாம் இடமான குடும்ப வாக்குஸ்தானத்தில் சூரியன், புதன், சந்திரன், நான்காம் இடமான தாய் சுகஸ்தானத்தில் சனி, சுக்கிரன், ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் ராகு, ஸ்தானமான ஏழாம் இடத்தில் குருவும், பாக்கியஸ்தானத்தில் உங்கள் ராசிநாதன் செவ்வாயும், லாபஸ்தானத்தில் கேதுவும் அமர்ந்திருக்கிறார்கள். இந்த ஆண்டு நான்கு முக்கிய பெரிய கிரகங்கள் இடப்பெயர்ச்சியாக இருக்கிறார்கள். மார்ச் இருபத்தி ஒன்பது அன்று சனி பகவான் நாலாம் இடத்திலிருந்து ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். அர்த்தாஷ்டம சனியிலிருந்து நீங்கள் விடுபடுகிறீர்கள். இந்த இடத்தில் சனி பகவான் இரண்டரை ஆண்டுகள் அமர்ந்திருப்பார். மே பதினான்கு அன்று குரு பகவான் ஏழாம் இடத்திலிருந்து எட்டாம் இடமான ஆயுள் ஸ்தானத்திற்கு சென்று அமர்கிறார். இது நற்பலன்களை தரக்கூடிய இடமல்ல. இந்த இடத்தில் குரு பகவான் ஒரு வருட காலம் அமர்ந்திருப்பார். அடுத்ததாக ராகு பகவான் மே பதினெட்டு அன்று ஐந்தாம் வீட்டிலிருந்து நான்காம் வீட்டிற்கு தாய் கல்வி ஸ்தானத்தில் வந்து அமரவிருக்கிறார். இதுவும் சிறப்பான இடம் என்று சொல்ல முடியாது. அதே நாளில் கேது பகவான் பதினோராம் இடமான லாபஸ்தானத்திலிருந்து விலகி ஜீவனஸ்தானமான பத்தாம் இடத்தில் அமர்வதும் சிறப்பல்ல. ராகு கேதுக்கள் ஒன்றரை ஆண்டுகள் அந்த இடத்தில் அமர்ந்திருப்பார்கள். உங்கள் ராசிக்கு முதல் ஆறு மாதங்கள் சிறப்பான நல்ல பலன்களையும் அடுத்த ஆறு மாதங்கள் சுமாரான பலன்களுமே நடைபெறும். மாத கிரகங்களின் சுழற்சியினால் இந்த பலன்கள் மாறுபாடு அமையும். நீங்கள் கடந்த ஆண்டு பொறுமையாக எதற்காக காத்திருந்தீர்களோ அந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். உங்களை பயன்படுத்தி உங்களை ஏமாற்றியவர்களின் சொரூபத்தை புரிந்து கொண்டு விலகி இருக்கும் சந்தர்ப்பம் ஏற்படும். அரசாங்கத்தின் மூலமாக உங்களுக்கு நடக்க வேண்டிய நற்காரியங்கள் சாதகமான முறையில் நடந்தேறும். நிலுவையில் இருந்த வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். குடும்ப சூழலை பொறுத்தவரை சிறு சிறு மனக்குறைகள், பிரச்சனைகள் தோன்றும் என்றாலும் உங்களுடைய கனிவான செயல்பாடுகளால் அவற்றை சமாளித்து விடுவீர்கள். குடும்பத்தில் ஒரு சிலருக்கு திருடு போன பொருட்கள் கைக்கு வந்து சேரும். தடங்கலான காரியங்களில் கூட சில மாற்று வழிகளை கண்டு அதை திறம்பட சமாளித்து விடுவீர்கள். உங்கள் தோற்றத்தில் பொலிவும் செயல்களில் மிடுக்கும் ஏற்படும். உற்றார் உறவினர் உதவிக்கரம் நீட்டுவது போல பாசாங்கு செய்வார்கள். அத்தகையவர்களை அடையாளம் கண்டு விலகுவது நல்லது. குடும்பத்தில் நல்ல பெயர் எடுப்பீர்கள். இல்லத்தில் திருமணம் போன்ற சுப காரியங்கள் நடைபெறும். பணம் கடன் வாங்கி தருவதோ உங்கள் கையில் உள்ள பணத்தை கடனாக கொடுக்கவோ வேண்டாம். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். அவ்வாறு கொடுத்தால் பணம் திரும்பி வராது. உங்களுக்கும் சிக்கல்களை கொண்டு வந்து சேர்த்துவிடும். புதிய நண்பர்களை ஓரளவுக்கு மேல் நம்ப வேண்டாம். தேவையற்ற பிரயாணங்களை தவிர்த்து விடுவது நல்லது. சிலருக்கு ரியல் எஸ்டேட் தொழில் மூலமாக ஆதாயங்கள் கிடைக்க வாய்ப்புள்ளது. வாழ்வில் உயர்ந்தவர்களிடம் இணக்கமாக பழகுவீர்கள். உங்களுக்கு தொந்தரவு கொடுத்து கொண்டிருந்த உடல் ஆரோக்கிய குறைபாடு உங்களை விட்டு விலகும். மனதில் இருந்து வந்த இறுக்கம் குறைந்து நிம்மதி அடைவீர்கள். பொருளாதாரம், வருவாய் போன்றவை நீங்கள் எதிர்பார்த்தபடியே நடந்தேறும். அவ்வப்போது சில பிரச்சனைகள் தோன்றி மறையும். வேலை உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மேலதிகாரிகளின் கெடுபிடியால் அதிக உழைப்பை கொடுக்க வேண்டியிருக்கும். சக ஊழியர்களிடம் உங்கள் அலுவலகம் அதன் ஊழியர்கள் பற்றி சொந்த விஷயங்களையோ பணியில் உள்ள மற்றவர்களை பற்றியோ மற்றவர்களின் நடத்தை குறித்தோ அதிகம் பேச வேண்டாம். உங்களை காட்டிக் கொடுக்க சிலர் காத்திருக்கிறார்கள் என்பதால் கவனம் வேண்டும். உங்கள் வேலையை மட்டும் பார்த்து கொண்டு விலகி இருப்பது நல்லது. அலுவலக ரீதியான பயணங்களால் நன்மை உண்டாகும். தொழில் வியாபாரம் செய்பவர்கள் அவர்களுடைய முதலீடு உழைப்புக்கு தகுந்தவாறு லாபம் சம்பாதிப்பீர்கள்.
தொழிலில் இருந்து வந்த தடைகள் அகலும். வாடிக்கையாளர்களுக்கு அதிக சலுகைகளை கொடுத்து உங்கள் பக்கம் ஈர்த்து கொள்வீர்கள். தொழில் கடன்கள் பெறுவதையோ புதிய கடன்கள் வாங்குவதையோ குறைத்து கொள்வது நல்லது. மற்றவர்களுக்கு ஓரளவுக்கு மேல் கடன் கொடுப்பதை தவிர்த்து விடுவது நல்லது. கணவன் மனைவியிடையேயான ஒற்றுமை குறைவாகவே காணப்படும். கணவர் வழி உறவினர்கள் உண்மையான பாசத்துடனேயே பழகுவார்கள். தெய்வ வழிபாட்டில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. உற்றார் உறவினர் துணையுடனான உறவை மேம்படுத்திக் கொள்வது நன்மைகளையும் நிம்மதி சந்தோஷங்களையும் உண்டாக்கும். மாணவர்கள் விரும்பிகளை பெற்று மகிழ்வார்கள். தேர்வுகள், போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவார்கள். கடந்த ஆண்டுகளில் எந்த விஷயத்தில் முயற்சி செய்து முடியாமல் நடக்காமல் இருந்ததோ அவை அனைத்தும் அனுகூலமாக நடைபெறும். திருமணத்திற்கு காத்திருப்பவர்களுக்கு திருமணம் நடைபெறும். காதலர்களுக்கு பெற்றோர்களின் சம்மதம் கிடைத்து திருமணத்தில் முடியும் வாய்ப்புகள் உண்டாகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதத்திற்கு பிறகு குரு ராகு கேது பெயர்ச்சிகளுக்கு பிறகு இடமாற்றம், ஊர் மாற்றம், உத்தியோக மாற்றம் ஆகியவை ஏற்படும். புதிய வசதியான வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகும். நிறைய பிரயாணம் செய்யும் வாய்ப்புகள் உண்டாகும். ராகு பகவான் ஐந்தில் இருப்பதால் பிரிந்திருந்த குழந்தைகள் திரும்ப வந்து சேருவார்கள். பிள்ளைகள் உங்களை பெருமைப்படுத்துவார்கள். மறைமுக போட்டி பொறாமைகள் விலகும். குரு எட்டில் மறைவதால் கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த சுலபமான நிலை மாறி கவனமாக கையாள வேண்டிய நிலை ஏற்படும். மற்றவர்களால் நீங்கள் ஏமாற்றப்படும் சூழ்நிலை உள்ளதால் மிகவும் கவனமாக பணம் சொத்துக்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். கடந்த மூன்று ஆண்டுகளாக தந்தை உறவுகளை பற்றி கவலைப்பட்டிருப்பீர்கள். இனி அந்த கவலைகள் மறையும். பூர்வீக வீட்டை புனரமைப்பீர்கள். அங்கேயே குடியிருக்கும் வாய்ப்பும் உருவாகும். தெய்வ வழிபாடு உங்களுக்கு அனுகூலமான பலனை கொடுக்கும். ஆண்டு தவறாமல் குலதெய்வ கோயிலுக்கு சென்று வணங்கி வருவது நல்லது. ஆண்டின் துவக்கம் மிகச் சிறப்பாகவே அமையும். அவை முதல் ஆறு மாதங்கள் சிறப்பாக நடைபெறும். அதன் பிறகு நிறைய மாற்றங்களை சந்திக்க வேண்டியிருக்கும். முதல் ஆறு மாதத்தில் நீங்கள் உருவாக்குகின்ற கட்டமைப்பு அடுத்த ஆறு மாதத்திற்கு உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். ராகு, கேது, குரு, சனி என நாலு கிரகங்களும் அவர்கள் இடப்பெயர்ச்சி ஆகும்போது விளக்கேற்றி அர்ச்சனை செய்து வழிபட்டு வாருங்கள். இந்த ஆண்டு இன்பமயமான நல்ல ஆண்டாகவே அமையவிருக்கிறது. இந்த ஆண்டு நீங்கள் முருகப்பெருமானை வணங்கி அவர்கள் நல்லாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.